வணக்கம் அவர்களே. அர்ஜுனோட வெற்றியை தொடர்ந்து வந்து மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அவரை கொண்டாட கொண்டிருக்கிறார்கள். அதே போல் அவருக்குரிய ஆதரவும் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. சாவகச்சேரி தென்மராட்சி மக்களுக்கும் அவரை ஓட் போட்ட மக்களுக்கும் வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள், பாராட்டுகள். சாவகச்சேரி மருத்துவமனையை சிறந்த மருத்துவமனையாக்க ஓணும், அங்கே இருக்கிற பிரச்சனைகளை களையணும் அப்படின்ற ஒரு கனவோடு தான் அவர் வந்து வந்திருந்தார். ஆனாலும் இப்போ வந்து அவருக்கு ஒரு ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், ஊரையே சிறந்ததாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்களால் ஆணை வழங்கப்பட்டிருக்கின்றது. கள்ளம் கபடமற்று அடிமக்க அடிமட்ட மக்களின் துயரை நீக்கி சாமானிய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு சிந்தனையோடு தான் அர்ஜுனாவும் வந்து தொடர்ந்து செயலாற்ற போவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் அவருக்கு அந்த வாக்கு வாக்கால் மக்கள் ஒரு ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். கட்டாயம் இந்த இயற்கை வளம், மனித வளம், பல நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தென்மராட்சி மட்டுமல்ல, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வடகிழக்கு பகுதியில் அவரால் என்ன செய்யலுமோ வந்து அதை வந்து கட்டாயம் செய் அவரை வச்சு செய்து கொள்ளணும் அப்படின்றதான் வந்து மக்கள் எல்லோருடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும், வடகிழக்கை பொறுத்த வரைக்குமோ இல்லை யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்குமோ வந்து நாங்கள் கட்டாயம் இலங்கை அரசாங்கத்தின் நிதியோ இல்லை அதுன்ற பங்களிப்பில் மட்டும்தான் தங்கியிருக்கணுன்ற தேவையே இல்லை. இலங்கை அரசாங்கத்தின் பங்களிப்பை விட இலங்கை அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்தில் வடகிழக்கில் ஒதுக்கப்படுறதோ இல்லை யாழ்ப்பாணத்தில் ஒதுக்கப்படுற விடயங்களை விட புலம்பெயர்ந்த மக்களை ஒருங்கிணைச்சாலே மிகப்பெரிய அளவில் செய்து போயிடலாம். கிட்டத்தட்ட இலங்கையை மாதிரி பத்து இருபது மடங்கு பெரிய பங்களிப்போடையே செய்து கொண்டு போகலாம். அங்கே என்ன ஒரு விஷயம் என்று சொல்லி சொன்னால், அந்த ஒற்றுமை, அதாவது என்ன, ஒரு சரியான ஆளை ஒரு சரியான டீமை உருவாக்கி அதை அதை சரியான முறையில் மேற்பார்வை செய்து அதன் மூலம் செயல் திட்டங்களை முன்னெடுக்கிறது மூலம் மட்டும்தான் இது வந்து சாத்தியமாகும். காரணம், புலம்பெயர்ந்த மக்கள் வந்து நிறைய இடங்களில் காசை கொடுத்து கொடுத்தா ரெண்டாயிரத்தி ஒன்பது ரூபா கொடுத்து கொடுத்து நிறைய பேர் களைத்து போய்விட்டார்கள். நிறைய பேர் இந்த பக்கமே வராமலோ இந்த பக்கம் இந்த இந்த பக்கத்தை பற்றி யோசிக்காமலேயே அவர்கள் தங்களோட வாழ்க்கையை பார்க்க போய்விட்டார்கள். காரணம், இதற்கு முன்னுக்கு இருந்தவர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் சரி, பொது செயற்பாடாக இருக்கட்டும் சரி, இந்த உதவி வழங்குவராக இருக்கட்டும் சரி, எல்லாருமே வந்து ஏமாற்றி ஏமாற்றி புலம்பெயர்ந்த மக்களை வந்து இந்த பக்கம் யோசிக்க விடாமலே பண்ணியிருக்கிறார்கள். நிறைய பேர் அதெல்லாம் வேண்டாமல் ஒதுங்கியே போயிட்டார்கள். அப்போ அர்ச்சுனா வந்து இப்போ சரியான முறையில் கிடைத்திருக்கிறார். அதை வந்து சரியான முறையில் புலம்பெயர்ந்த மக்களும் பயன்படுத்தணும். புலம்பெயர்ந்த மக்களையும் அவரும் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளணும். இது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இனித்தான் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்துக்கள், அதே போல் பெரிய பிரச்சனைகளும் வந்து காத்திருக்கும். காரணம், நாங்கள் எவ்வளோக்கு மேலே போகணுமோ அவ்வளோக்கு வந்து சின்ன சின்ன எங்கள்ட பிள்ளைகள் எல்லாம் வந்து பெருசாக தெரியும், மக்களுக்கே அப்படி தான் தெரிய போகுது. அப்போ அவர் வந்து இன்னும் தன்னை வந்து மிக கவனமாக கையாள வேண்டிய தேவை வந்து அவருக்கு இருக்கிறது. இவர் எப்படியும் வந்து இவ்வளவு மக்களுடைய ஆதரவு, இவ்வளவு புலம்பெயர்ந்த மக்களுடைய ஒருங்கிணைவு எல்லாமே வந்து இவர் ஒரு சரியான திசையில் பயணிக்கிறதுக்குரிய ஒரு வழியையும் மிகப்பெரிய, அதாவது சாதாரணமாக இவ்வளவு செய்ய முடியாத சில விடயங்களை வந்து செய்ய வேண்டிய ஒரு தேவையும் வந்து உருவாக்கி இருக்கிறது. இந்த வடகிழக்கு எங்கிட்ட மக்களை பொறுத்த வரைக்குமே வந்து எங்கள்கிட்ட ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது எங்களை நாங்களே அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கே, அதுவும் சாதாரண வாய்ப்பு இல்லை, கொட்டி வந்து கிடக்குது. காரணமே என்னன்னு சொல்லி எங்கண்ட மக்கள் தான். அதாவது இங்கே இருக்கிற வளமான மக்களாக இருக்கட்டும் சரி, இங்கேருந்து போயிட்டு இப்போ வெளிநாடுகளில் நல்லா இருக்கிற மக்களாக இருக்கட்டும் சரி, எல்லா துறையிலும் நாங்கள் நிற்க முடியாத எல்லா துறையிலுமே வந்து மிகப்பெரிய உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய அளவில் எக்ஸ்பர்ட்டுகள் வந்து உலகம் முழுக்க மிகப்பெரிய இடங்களில் வேலை செய்து கொண்டான் இருக்கிறார்கள். ஆனால் என்ன, உலகத்துக்கே உதவுற எங்கள் ஈழத்தமிழருடைய அந்த அறிவும் செயல்பாடும் வந்து ஊருக்கு வந்து உதவிய உதவாத மாதிரி ஒரு நிலைமைக்கு போய்விட்டது. அதோட காலத்தின் விதி என்றும் சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் அதெல்லாம் திருப்பி வந்து இந்த மண்ணில் உதவினா இந்த மண் வந்து எப்படி போகும் அப்படின்ற யோசிச்சு பாருங்க. உலகத்தில் இப்படி ஒரு நாடு இருக்குமா அப்படின்ற அளவுக்கு வந்து நாங்கள் வந்து கொண்டு போக வேண்டிய தேவை வந்து இருக்குது. காரணம், இந்த இந்த வடக்கு கிழக்குக்காண்டி வந்து கொடுக்கப்பட்ட விலை வந்து மிக பெரிது. அப்போ அதை கௌரவப்படுத்துறதான் வந்து முதல் வேலையாக இருக்கணும். அப்போ அந்த வளர்ச்சி தான் வந்து திருப்பி நான் கொடுக்க போகிற அந்த கௌரவம். அதை வந்து மக்கள் சரியாக புரிந்து கொண்டாலே மிகப்பெரிய விஷயங்கள் வந்து ஆரம்பிக்க நடக்கிறதுக்கு ஆரம்பித்துவிடும். ஏன்னு சொன்னால் மக்களின் ஒருங்கிணைப்பும் மக்கள் வந்து அதை சரியாக முறையில் சிந்திக்கிறதும் தான் வந்து இங்கே தேவையானது. அப்போ அதுக்கு அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால், இப்போ இலங்கை அரசாங்கம் இலங்கை அரசாங்கம் வந்து செய்ய தம்மது மொத்த இது அதை அது இப்போ இப்போ இருக்கிற இலங்கை அரசாங்கம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு இலங்கை எல்லாரும் ஒரே மக்கள் அப்படின்னு சொல்லி அப்போ அப்போ அவையும் வந்து பாரபட்சம் இல்லாமல் செய்ய போயிடும்னு சொல்லியிருக்கணும். அது செய்யக்க பார்த்துக்கொள்ளலாம், அதான் விஷயம். அதை அதை முழுசாக நம்பியிருக்க வேண்டிய கட்ட எந்த தேவையும் இல்லை. காரணம், எங்களோட சொந்தமாக இருக்க நாங்களே செய்கிறது தான் வந்து உண்மையாக எங்கண்ட பலம். அதை விட்டுட்டு நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிறதையும் தவிர்த்து கொண்டு அங்கே மட்டும் தங்கி இருக்கிறது வந்து உண்மையில் எங்களை வந்து பலவீனமான ஒரு இனமாக இன்னும் மாற்றும். ஏற்கனவே பலவீனம் அடைஞ்சு கொண்டு போய் இன்னும் வந்து மாற்றும். அப்போ நாங்கள் பலவீனம் அடைஞ்சு கொண்டு போகிறோம்னு சொல்லி சொன்னால் என்ன செய்வோம்னு சொன்னால் எங்களை பலமாக்குற வேலையை தான் பார்க்கணும். அப்போ அதுக்கு சொந்த காலில் நிற்க பழகணும். சொந்த காலில் நிற்கிறதுக்குரிய எல்லா விடயங்களையும் வந்து எங்களால் உருவாக்க முடியும். எங்கள்கிட்ட ஒரு எல்லா வளமும் இருக்குது. அது இயற்கை வளமாக இருக்கட்டும், மனித வளமாக இருக்கட்டும். அப்போ இதை வச்சு கொண்டு எங்களால் வந்து செய்ய முடியும். அதை நாங்கள் செய்து காட்டணும். இதுதான் இப்போ வந்து எங்கள் மக்களுக்கு முன்னுக்கு இருக்கிற முக்கியமான ஒரு சவால். இதை வந்து ஒரு குறிப்பிட்ட, அதாவது இப்போ அடுத்த ஐந்து வருடம் மட்டும் பார்க்க ஆரம்பிட்டாலும் ரெண்டரை வருஷத்துக்குள்ளேயாவது கணிசமான முறையில் செய்து அந்த வித்தியாசத்தை காட்டணும். அதாவது என்ன, நீங்கள் அரசாங்கம் வச்சுக்கொண்டு இவ்வளவு தான் செய்வீங்களா, நாங்கள் அரசாங்கம் இல்லாமலேயே இதெல்லாம் செஞ்சு போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு முன்னுதாரணத்தை காட்டணும் இலங்கை. காரணம், இதுதான் வந்து கட்டாயம் முக்கியம். எல்லா நாட்டுக்கும் எல்லா இடத்துக்கும் வந்து அரசாங்கம் அரசாங்கம் வேணும் வேணும்னு கேட்டுக்கொண்டிருப்போம். வேணும்னு சொல்லி சொன்னால் அப்போ தான் நாங்கள் முன்னேறலாம்னு சொல்லி. ஆனால் அங்கே பார்த்து சுற்றி பார்த்தா எல்லா நாட்டிலும் அரசாங்கம் இருக்குது. ஆனால் எல்லா மக்களும் கத்திக்கிட்டு இருக்காங்க, ஒன்று முன்னேற்ற இல்லை முன்னேற்ற இல்லை. அப்போ எங்களுக்கு இவ்வளோ ஒரு விஷயம் விளங்குது, உங்கள் அரசாங்கம் இருந்தும் முன்னேற்றுறது மாதிரி பெரிய ஒன்று நடக்கிற இல்லைன்னு சொல்லி சொன்னால், அரசாங்கம் இல்லாமல் நாடு இல்லாமல் நாட்டுக்கிட்ட இல்லாமல் இருக்கிறவங்களால தான் உண்மையிலேயே முன்னேற முடியுமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வந்திருக்கிறது.
அதை வந்து வடகிழக்கு மக்கள் பரிச்சித்து பாருங்க. ஆனால் அவர்கிட்ட ஒன்றும் இல்லை உண்மையாக. அவன் சும்மா இருக்கணும், ஒரு வாட்டுக்கு ஓரமாக இருக்கணும். சரியா? அப்போ அவ அதை வந்து முன் உண்மையில் முயற்சித்து பார்க்குறது நல்ல காரணம். அது வந்து உலகத்துக்கு நாளைக்கு வழிகாட்டுறதுக்கே ஒரு முக்கியமான இதாக போயிடும். காரணம் உலகம் எங்கள்கிட்ட படிக்க வழிகிட்டும் இங்கே நாடும் இல்லை, கட்டமைப்பும் இல்லை, தலை தலைமையும் இல்லை, அவன் பாட்டுக்கு முன்னுக்கு வந்துட்டான் அப்படின்ட்டு விளங்குதா? அப்போ இதுதான் விஷயம். மிக கவனமாக மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது ஒருங்கிணைகிறதுக்கு, அதை வந்து சரியாக பயன்படுத்துங்கள். நன்றி.